வணக்கம். அமெரிக்காவின் டாரிஃப் அச்சுறுத்தல்களை வலுவாக எதிர்கொள்ளவே முடிவு செய்துள்ளது பாரதம் இப்போது. இங்கு பிரதமர் நரேந்திர மோடியின் பேச்சும் குரல் தொனியும் முகபாவனைகளும் இந்த சூழ்நிலையின் தீவிரத்தை வெளிப்படுத்துகின்றன. அது அமெரிக்க அரசின் ஐம்பது சதவிகித வரி விதிப்பு முடிவுக்கு பதிலாக அமைந்துள்ளது. சிறு வணிகர்கள், விவசாயிகள் மற்றும் தொழில் முனைவோரின் நலன்களே எனக்கு முக்கியமாகும். அவர்களை யாரும் ஒருபோதும் துன்புறுத்த அனுமதிக்காது மத்திய அரசு. விவசாயிகள் மற்றும் மீனவர்களுக்கு எதிரான எந்த கொள்கையையும் நான் ஆதரிக்க மாட்டேன். விவசாயிகள் மற்றும் மீனவர்களின் விஷயத்தில் நான் ஒருபோதும் சமரசம் செய்து கொள்ள மாட்டேன் என்று தமது உரையில் கூறியுள்ளார் பிரதமர் நரேந்திர மோடி. எந்த அழுத்தம் இருந்தாலும் அதை சமாளிக்க இந்தியாவுக்கு வலிமை உள்ளது, பொருத்தமான தீர்வு காணப்படும் என்றும் அவர் உறுதியளித்துள்ளார். நான் மீண்டும் மீண்டும் கூறுகிறேன், மோடியை பொறுத்தவரை உங்கள் ஒவ்வொருவரின் நலனும் மிக முக்கியமானது என்று அவர் தெளிவுபடுத்தியுள்ளார். தனிப்பட்ட முறையில் நஷ்டங்கள் ஏற்படலாம், ஆனாலும் நாட்டு மக்களுக்கு தீங்கு விளைவிக்கும் எந்த தீர்மானத்தையும் ஆதரிக்க மாட்டேன் என்று முன்பே கூறியுள்ளார் பிரதமர். தற்போது நம் நாடு உண்மையில் ஒரு நெருக்கடியைத்தான் எதிர்கொள்கிறது. அமெரிக்கா போன்ற நாடுகள் சுயநலத்தின் அடிப்படையில் முடிவுகள் எடுக்கும்போது பொருளாதார ரீதியாக நம்மை விட பல மடங்கு முன்னில் இருக்கும் அந்த நாடுகளை எதிர்கொள்வது அவ்வளவு எளிதல்ல. ஒருவேளை இந்தியா இதுவரை சந்தித்துள்ள சவால்களில் மிகப்பெரிய சவாலாகத்தான் இதை பார்க்க வேண்டும். பொருளாதார ரீதியாக அதிவேகத்தில் வளர்ச்சியடைந்து கொண்டிருக்கும் நேரத்தில் இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சியை தடுக்கும் வகையில் வரி விதிப்பு மூலம் அமெரிக்கா போன்ற ஒரு பெரிய சக்தி முயற்சிக்கும் போது அதை சமாளிப்பது சாதாரணமான விஷயம் அல்ல. நாடு எடுக்கும் ஒவ்வொரு முடிவும் மிக முக்கியமானதாகும். ஒரு சிறிய தவறு கூட பல தலைமுறைகளுக்கு பெரிய விளைவை கொடுக்கும் சூழலை உருவாக்கிவிடும். தற்போது அமெரிக்காவிடம் சிறிதாக வளைந்து கொடுத்தால் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அவ்வாறு செய்தால் தற்போதைக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, எல்லாம் சரியாக நடந்து கொண்டிருக்கும். அமெரிக்கா பாகிஸ்தானை சற்று தூரத்தில் வைக்கும். ஆனால் நீண்ட கால அடிப்படையில் பார்த்தால் அமெரிக்காவை எதிர்த்து நாம் வளர்ந்து காட்ட வேண்டிய அவசியம் உள்ளது. ஒரு நாடு அந்த நாட்டு மக்களின் கடினமான உழைப்பால் முன்னேறும் போது அமெரிக்கனுக்கு இவ்வளவு எரிச்சல் ஏற்பட வேண்டிய அவசியம் என்ன உள்ளது? தமது தேவைக்காக, சுயநலனுக்காக, சீனாவை எதிர்கொள்வதற்காக இந்தியா அமெரிக்காவிற்கு நண்பனாக வேண்டுமாம். ஆனால் அவர்கள் சொல்வதை கேட்டு நடக்க வேண்டுமாம். இந்தியா யாரிடமிருந்து எண்ணெய் வாங்க வேண்டும் என்று சொல்ல அவர்களுக்கு என்ன உரிமை உள்ளது? அமெரிக்கா அந்த நாட்டின் நட்பு நாடுகளை வலுப்படுத்துவதற்காக என்னவெல்லாமோ செய்கிறது. தென்கொரியாவை வலுப்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்தியாவிற்கு ஜெட் என்ஜின் வழங்குவதை தாமதப்படுத்தி அதே என்ஜினை தென்கொரியாவிற்கு வழங்கிய நாடுதான் அமெரிக்கா. அவ்வளவு ஏன், பயங்கரவாதிகளை உருவாக்கும் பாகிஸ்தானுடன் அவர்கள் ஒப்பந்தம் செய்வார்களாம், உறவாடுவார்களாம். ஆனால் இந்தியா ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்கக்கூடாது என்றும் சொல்வார்களாம். அதுபோன்று துரோகங்களையும் வஞ்சனைகளையுமே தமது சாதனை என்று வைத்திருக்கும் அமெரிக்காவிடம் இன்னும் எத்தனை காலம்தான் பணிந்து நடக்க முடியும்? வரும் தலைமுறைகள்தான் இன்று எடுக்கப்பட்ட முடிவின் விளைவை அனுபவிப்பார்கள். மோடி தமது பதவிக்காலத்தை பாதுகாப்பாக கடத்துவதற்காக அமெரிக்காவிடம் வளைந்து கொடுக்கும் முடிவை வேண்டுமானால் எடுக்கலாம்.
பொதுமக்கள் முன்னிலையில் தமது வீர பிம்பத்தை பராமரிக்கும் வகையில் இந்தியாவுக்கு நன்மை தரும் ஒரு ஒப்பந்தம் என்று சொல்லி பல சத்தமும் ஆரவாரமும் உண்டாக்கி மக்களின் கண்களை மறைக்க முயற்சிக்கலாம். அவர் அவ்வாறு செய்தால் அவருக்கு பிறகு வரும் ஆட்சியாளர்களின் காலத்தில் இந்திய நாட்டுக்கு அவர் செய்த மிகப்பெரிய துரோகமும் அநீதியுமாக அது இருக்கும். இங்கு மோடி தமது முகத்தை பற்றியோ பிம்பத்தை பற்றியோ சிந்திக்கவில்லை. அவர் எதிர்கொள்ளும் நெருக்கடியை பற்றியும் அவர் சிந்திக்கவில்லை. நாட்டை பற்றியும் நாட்டு மக்களை பற்றியும் நமது எதிர்காலத்தை பற்றியுமே பிரதமர் சிந்தித்துள்ளார். இந்த சவாலை ஏற்க வேண்டியவர் தான் தான் என்பதால் அதை ஏற்று வெற்றியை பெற்றுத்தரவே அவர் முடிவெடுத்துள்ளார். அது ஒரு சிறிய சவால் அல்ல. ரஷ்யாவுடனான உறவின் காரணமாக அமெரிக்கா மற்றும் ஐரோப்பாவிலிருந்து நாம் பெரும் அழுத்தத்தை எதிர்கொள்கிறோம். நாம் சீனாவுடன் ஒத்துழைத்தாலும் சீனா ஒரு பாம்புதான் என்பது நமக்கு தெரியும். சாத்தானின் கோட்டையிலிருந்து வெளியேறி ஒரு ராட்சதனின் கோட்டையில் நுழைந்துள்ளது இந்தியாவிற்கு நன்றாகவே தெரியும். ஆனால் சாத்தானின் கொடூர நீதியை ஒழிப்பதற்காக ராட்சதனுடன் கூட்டணி வைக்க நேரிட்டால் தற்காலிகமாக அதை செய்யத்தான் வேண்டும் என்ற நிலை உள்ளது. நம்மால் இப்போது ரஷ்யா மற்றும் சீனாவுடன் ஒத்துழைக்காமல் முன்னேற முடியாது. பிரேசிலுடனும் ஒத்துழைக்க வேண்டும். ஏனென்றால் அமெரிக்காவை எதிர்த்து தனியாக போரிடுவதை விட நிறைய நாடுகளுடன் சேர்ந்து போராடும் போதுதான் வலிமை அதிகம் கிடைக்கும். அமெரிக்கா அவ்வளவு சக்தி வாய்ந்தது என்பதை நாம் ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டும். ஆனால் இங்கு இந்திய அரசு மிகவும் தந்திரமாகவே ஒவ்வொரு விஷயங்களையும் செய்து கொண்டிருக்கிறது. எரிசக்தி தேவைகள் ஒரு நாட்டை பொறுத்தவரை மிக முக்கியமானவையாகும். ரஷ்யாவின் எரிசக்தி மற்றும் ரஷ்யாவின் தொழில்நுட்ப உதவியால் தான் சீனா இவ்வளவு பெரிய பொருளாதார சக்தியாக வளர்ந்தது. மிகவும் மலிவான எரிசக்தியை அல்லது கச்சா எண்ணெயை ரஷ்யா சீனாவுக்கு கொடுத்தது. அவை அண்டை நாடுகளாக இருப்பதால் குழாய் வழி மூலம் தேவையான எரிவாயு மற்றும் எண்ணெயை ரஷ்யா சீனாவுக்கு வழங்கி வருகிறது. அதேபோல் ரஷ்யாவுடனான நமது ஒத்துழைப்பு மிக முக்கியமானதாகும். ஏனெனில் ரஷ்யாவிலிருந்து கிடைக்கும் எண்ணெய் நமக்கு ஒரு உத்தரவாதமான ஒன்றாகும். எந்த சர்வதேச பிரச்சனைகள் இருந்தாலும் அது நம்மை பாதிக்காது என்பதில் உறுதியாக நம்பலாம். ஏனென்றால் ரஷ்யா மற்றும் இந்தியாவிற்கு இடையேயான வரலாற்று உறவே அதற்கான சாட்சியாகும். சர்வதேச அளவில் ஏற்படும் பிரச்சனைகளின் பெயரில் ரஷ்யா ஒருபோதும் அமெரிக்கா அல்லது வளைகுடா நாடுகள் செய்வது போன்று பேரம் பேசவோ அல்லது தாங்கக்கூடிய அளவை விட அதிகமாக எண்ணெய் விலையை உயர்த்தவோ செய்யாது என்ற நம்பிக்கை நிச்சயம் உள்ளது. இந்தியா ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் வாங்குவதை நிறுத்தினால் ட்ரம்ப் இருபத்தைந்து சதவிகித வரியை உடனடியாக நிறுத்துவார். மீதமுள்ள இருபத்தைந்து சதவிகிதத்தை ஒருவேளை பதினைந்து சதவிகிதமாக குறைக்கவும் செய்யலாம். இவை நடக்க வாய்ப்பு இருக்கும்போது நம் நாட்டின் நீண்டகால இலக்குகளை கருத்தில் கொண்டுதான் இந்தியா அதை செய்யவில்லை. இன்றில்லையில் நாளை நாம் அமெரிக்காவிற்கு சவால் விட வேண்டிய நிலை நிச்சயம் ஏற்படும். ஏனெனில் அமெரிக்கா ஒரு பல்முனை உலகை விரும்பவில்லை. மற்ற நாடுகளுடன் சேர்ந்து கொண்டு சீனாவை முதலில் அழிப்பதுதான் அவர்களது திட்டமாகும். பின்னர் எழுச்சி பெற வாய்ப்புள்ளவர்களை எளிதில் தகர்த்துவிட முடியும் என்று கருதுகிறது. ஆனால் அமெரிக்காவே எடுத்த முட்டாள்தனமான முடிவுகளின் காரணமாக சீனாவுக்கு ஆதரவாக இப்போது பிரேசில் உள்ளது, ரஷ்யா உள்ளது, ஓரளவிற்கு இந்தியாவும் அந்த குழுவில் சேர்ந்துவிட்டது.
ஏனெனில் இந்தியாவுக்கு எதிராக ட்ரம்ப் எடுத்த முடிவுகள் இந்தியாவையும் பிரிக்ஸ் குழுவில் சேர்த்து அமெரிக்காவுக்கு எதிராக ஒரு நிலைப்பாட்டை எடுக்க தூண்டுகின்றன. இந்தியா அமெரிக்காவை முழுமையாக பகைக்கப் போவதுமில்லை. எந்த ஒரு வாய்ப்பு வந்தாலும் இந்தியா அமெரிக்காவுடனான உறவை நிச்சயம் மேம்படுத்தும். ஆனால் அமெரிக்காவின் மிரட்டல்களுக்கு அஞ்சி இந்தியா பின்வாங்கி ஓடாது என்பதைத்தான் இப்போது பார்க்க முடிகிறது. ஏனென்றால் அமெரிக்கா நமக்கு ஒரு பெரிய சந்தையாகும். இந்திய தொழில் முனைவோரின் கனவாக உள்ள ஒரு சந்தையாகும் அமெரிக்க சந்தை. அதனால் அங்கு கிடைக்கும் வாய்ப்பை எப்போதும் அவர்கள் தவறவிட மாட்டார்கள். ஆனால் அமெரிக்காவின் திணிப்புக்கு முன்னால் வளைந்து கொடுக்க இந்தியா தயாராக இருக்காது என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது பிரதமரின் உரையிலிருந்து.